ஹாய் வீவர்ஸ், ஒரு சூப்பரான ப்ரோமோ தான் ரிலீஸ் ஆயிருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். துளசி வெற்றி கிட்ட சொல்றாங்க, வெற்றி நான் வேலை விஷயமா வெளியூர் கிளம்புறேன், நீங்க அது வரைக்கும் தியாவை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட வெற்றியும், என்ன துளசி சொல்றீங்க, என்ன வேலையா போறீங்க, நீங்க எங்க போறீங்க ஏது போறீங்க நான் கேட்கல, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் சொல்லுங்க நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி சொல்ல, அதுக்கு துளசி சொல்றாங்க, எனக்கு நீங்க தியாவை நல்லா பாத்துக்கிட்டாலே போதும் அப்படின்றாங்க. அதுக்கு வெற்றி கேக்குறாங்க, எத்தனை நாள் மேடம் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு துளசி சொல்றாங்க, 4 நாள்ல நான் திரும்பி வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ வெற்றி வந்து துளசி கிட்ட கேக்குறாங்க, எங்க போறீங்கன்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு துளசி சொல்றாங்க, அது நான் முடிச்சுட்டு வந்து சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த சைடு நம்ம மீனாட்சி கிட்ட சொல்றாங்க, நான் வேலை விஷயமா வெளியூர் போறேன், அத்தை கிட்ட சொல்லிருங்க அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மீனாட்சி வந்து செம்மையா கோவப்படுறாங்க. ஒரு குடும்ப பொண்ணு பண்ற வேலையா இதெல்லாம், நீ பாட்டுக்கு வர வெளியூர் போறேன்னு சொல்லிட்டு போற, ஏன் அதை நீ ஏன் அத்தை கிட்ட தைரியமா சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அபிராமி வராங்க. அபிராமி துளசியை பத்தி கேக்குறாங்க, என்னம்மா நானே உன்னைய கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீயே இப்ப வீட்டை விட்டு கிளம்புறியா, சந்தோஷம் போயிடு அப்படின்றாங்க. அதுக்கு வெற்றி வராங்க, என்னம்மா ஓவரா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க வேலை விஷயமா வெளியூர் போறதா தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க என்ன தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு அபிராமி சொல்றாங்க, அதான் நான் பார்த்தேன், என்னடா இது இன்னும் சப்போர்ட்டுக்கு வரலேன்னு பார்த்தேன், வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி பேச, அதுக்கு வெற்றி சொல்றாங்க, ஏங்க நீங்க யார் பேச்சும் கேட்காதீங்க, நல்லபடியா ஊருக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி துளசி அமுச்சு வச்சிடுறாங்க. இந்த சைடு நம்ம மகேஷ் வந்து அஞ்சலியை நினைச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ கார்ல போய்கிட்டு இருக்கும்போது அஞ்சலி மாதிரியே ஒரு பொண்ணை பாக்குறாங்க. அந்த பொண்ணு என்னடா நம்ம ஒய்ஃப் மாதிரியே இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் அஞ்சலி அஞ்சலின்னு கூப்பிடுறாங்க. ஆனா அவங்க போயிடுறாங்க. அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் அஞ்சலியை பத்தி கேக்குறாங்க, எப்பா இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு இங்க நின்றுட்டு இருந்தாலே அவ எங்க இருப்பான்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க, இல்லப்பா எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிடுறாங்க. அப்போ மகேஷ் வந்து நினைக்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் அவ நாளைக்கு இதே பஸ் ஸ்டாப்புக்கு வந்தாலும் வருவா, நாளைக்கு வந்து இங்க நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மாதிரி இருக்கிற பொண்ணுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்ததுமே மகேஷ்க்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுது. அப்பாடா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ கூட பேசுறதுக்காக போறாங்க. அவங்க என்னன்னா ஒரு சந்து பொந்துக்குள்ள பூந்து போயிடுறாங்க. நம்ம மகேஷ்னால கண்டுபிடிக்க முடியல. அப்போ அந்த பொண்ணு இங்கதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அந்த பொண்ணை தேடி போறாங்க. அப்ப அங்க இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் அஞ்சலியோட போட்டோவை காட்டி, இந்த பொண்ணை இங்க எங்கேயாவது பாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்றாரு, இது நம்ம காசிமேட்டு மதியாச்சே அப்படின்னு சொல்ல, என்னது மதியா, மதிலாம் இல்ல, அவங்க பேர் அஞ்சலி, அவங்க தான் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, இதை மட்டும் நீ மதி கிட்ட போய் சொன்னா அவளதான் அவ ஒரே சொர்க்கா சொருகிருவா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மகேஷ் வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அப்பதான் ஒரு விஷயத்த யோசிச்சு பாக்குறாங்க, ஆமா நம்ம அஞ்சலி தான் இறந்து போயிட்டால, இந்த பொண்ணு எப்படி அஞ்சலி மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து யோசிச்சுக்கிட்டு அந்த பொண்ணோட அட்ரஸை தேடி போய்கிட்டு இருக்காங்க.
அப்போ அந்த மதி மீன் மார்க்கெட்ல தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா மகேஷ்க்கு தெரிய வருது. அங்க சந்து பொந்துக்குள்ள பூந்து போய்கிட்டு இருக்காங்க. மகேஷ்க்கு அந்த இடத்த பார்க்கவுமே கொமட்டிக்கிட்டு வருது. எப்படியோ ஒரு வழியா மதி இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்க போனா மதி வந்து மீன் வித்துட்டு இருக்காங்க. அங்க மதியை பார்த்துட்டு நம்ம மகேஷ்னால நம்பவே முடியல. ஒரே மாதிரி 7 பேர் இருக்காங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இப்பதான் அஞ்சலி மாதிரியே இன்னொரு பொண்ணு இருக்கிறத நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து மதியவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருந்த நம்ம அஞ்சலிய இப்படி நாசமாக்கிட்டீங்களேடா அப்படின்னு தான் நினைக்க தோணுது. நம்ம அஞ்சலி எப்படி இருப்பாங்க? இப்ப மதிய பாக்குறப்ப கண்டிப்பா இது நம்ம அஞ்சலியா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நினைக்க தோணுது. நம்ம மகேஷும் அங்க இருந்து மதிக்கிட்ட பேசலாமா வேணாமான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல மதி வந்து செம்மையா மீனெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து அவங்கள பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. அப்போ மதி வந்து மகேஷ செமையா மிரட்டுறாங்க. ஐயோ என்னய்யா மீன் வாங்க வந்தியா இல்ல வேற ஏதாவது பண்ண வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கையில இருக்கிற அருவாளை வச்சு ஒரே சொர்க்கா சொருவிடுவ அப்படிங்கிற மாதிரி மகேஷை மிரட்டுறாங்க. மகேஷ் வந்து அவங்க மிரட்டுற மிரட்டல பயந்து போயிட்டு ஒரு போட்டோ காட்டுறாங்க. இங்க பாருங்க ஒரு போட்டோ நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனை காட்டுறாங்க. மதி வந்து அந்த போட்டோவை பார்த்ததுமே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்னய்யா என் போட்டோவை எடிட் பண்ணி இப்படி உன் கூட கல்யாணம் ஆன மாதிரி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அந்த இடத்துல மகேஷை போட்டு அடிக்க வராங்க. அப்போ மகேஷ் வேணாம் வேணாம் அடிக்காதீங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இங்க பாருங்க என்னோட ஒய்ஃப் பேரு அஞ்சலி அப்படின்னு சொல்லும் போது மதியம் சொல்றாங்க, அது சரியா அவ எப்படி என்ன மாதிரியே இருக்கா அச்சசல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மகேஷ் சொல்றாங்க, அதுதான் எனக்கும் தெரியல, என்னோட ஒய்ஃப்க்கு ஒரு பிரச்சனை, அதனால அவங்க எங்க இருக்காங்கன்னு இப்ப எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாஷ்பேக்கை சொல்லுவாங்க மகேஷ். மகேஷை பத்தி தான் தெரியுமே, அஞ்சலி கிட்டயே எந்த அளவுக்கு கதை விடுவாரு, இந்த மதி கிட்ட இந்த கதையெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தான் நம்மளுக்கெல்லாம் நினைக்க தோணும். இப்போ மகேஷ் வந்து அந்த மதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்போ அஞ்சலியோட அம்மா கால் பண்றாங்க. லக்ஷ்மி கால் பண்ணதுமே மகேஷ்க்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்போ லக்ஷ்மி மகேஷ் கிட்ட கேக்குறாங்க, தம்பி கோச்சுக்காதீங்க, அஞ்சலி எப்படி இருக்கா, அஞ்சலி கிட்ட நான் ஒரு தடவை பேசிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி சொல்றாங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, அத்தை நான் ஒரு வேலை விஷயமா வெளியில வந்திருக்கேன், அஞ்சலி என் கூட தான் இருக்கா, நீங்க பயப்படாதீங்க, நான் வீட்டுக்கு வந்ததுமே உங்களுக்கு சொல்றேன், நீங்க அஞ்சலியை வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே நம்ம மதி கிட்ட பேசுறாங்க, உங்களால எனக்கு ஒரு ஹெல்ப் ஆக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு மதி சொல்றாங்க, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, உனக்கு நான் எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், நான் சொல்ற மாதிரி நடிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ அந்த மதி வந்து என்ன பணமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாயை பொளந்துருவாங்க. என்னோட ஒய்ஃப் அஞ்சலி மாதிரி நீங்க நடிச்சா போதும், நீங்க கேக்குறப்ப பணத்தை நான் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் சொல்ல, இதை கேட்டுட்டு மதிக்கும் சரி இவர் பார்த்தா பெரிய ஆள் மாதிரி தான் தெரியறாரு அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறதுக்கு ஒத்துப்பாங்க.
ஏன்னா இப்போ மகேஷ்க்கு வேற வழியே இல்லை. இப்போ நம்ம அஞ்சலி இறந்து போயிட்டா. அஞ்சலி ஃபேமிலி எல்லாருமே மகேஷை போட்டு பயங்கரமா ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அஞ்சலி எங்க அஞ்சலி எங்கன்னு சொல்லிட்டு. இப்போ மட்டும் மகேஷ் மதிய அஞ்சலியா மாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு போல அவ்வளவுதான், மகேஷை ஒரு வழி பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம மகேஷ் வந்து மதிக்கிட்ட அஞ்சலியை பத்தி எல்லா விஷயத்தையுமே சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் அஞ்சலியோட ட்ரெஸ், அஞ்சலியோட காஸ்மெட்டிக்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து டோட்டலா அஞ்சலி மாதிரியே மாத்திடுவாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா சீரியல்ஸுமே இப்படிதான் ஹீரோயின் வந்து இறந்து போயிட்டா ஹீரோயின் மாதிரியே இருக்கிற ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து அவங்கள மாதிரியே நடிக்க வைப்பாங்க. இப்போ இந்த சீரியல்லையும் அதே தான் நடக்க போகுது. இப்போ நம்ம அஞ்சலி இறந்துட்டாங்க. இப்போ அஞ்சலிக்கு பதிலா மதியை தான் கூட்டிட்டு வந்து அஞ்சலியை நடிக்க வைக்க போறாங்க. இதுல மதி என்ன பாடுபடுத்த போறாங்கன்னு தெரியல மகேஷ. மதி வந்து அஞ்சலி மாதிரி கிடையவே கிடையாது. அஞ்சலி வந்து ரொம்பவே சாஃப்ட் கேரக்டர், ஆனா போல்டா இருப்பாங்க. இப்போ மதிய பார்த்தா போல்டை விட ரொம்ப டெரர்ன்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு வெளுத்து வாங்குறாங்க. ஸோ இப்போ நம்ம மதியை தான் அஞ்சலியோட கேரக்டர்ல நடிக்க வைக்க போறாங்க. மகேஷ் எப்படியெல்லாம் பேசி மதிய வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறாங்கன்னு தெரியல. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் லக்ஷ்மி வந்து அஞ்சலியை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? மதிய அஞ்சலியா மாத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் லக்ஷ்மிக்கு தான் கால் பண்ணுவாங்க. அத்தை, நீங்க உங்க பொண்ணை பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, நான் வீட்டுக்கு வந்துட்டேன், சீக்கிரமா வந்து அஞ்சலியை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. லக்ஷ்மியும் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு வந்து அஞ்சலி மாதிரி இருக்கிற மதிய பார்த்துட்டு அவங்களுக்கு பயங்கரமா ஷாக் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும்ல தான் பெத்த பொண்ணு பேசுற பாவனை எல்லாம் எப்படி இருக்கும். ஆனா இந்த மதி வந்து டோட்டலா வேற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களோட பேச்செல்லாம் வச்சு நம்ம லக்ஷ்மிக்கு டவுட் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இந்த மகேஷ் வந்து எவ்வளவு நாளைக்கு இந்த மதியை வச்சு எல்லாரையும் ஏமாத்த போறாருன்னு தெரியல. இப்பயாவது மகேஷ் மாட்டுவான், அவன் பண்ண தப்புக்கெல்லாம் கண்டிப்பா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தா இந்த நேரத்துல மகேஷை காப்பாத்துற மாதிரி மதி வந்து இறங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம மகேஷ் எல்லாரையுமே ஏமாத்தலாம், ஆனா ஒருத்தரை மட்டும் ஏமாத்த முடியாது. அது நம்ம துளசி தான். துளசிக்கு கண்டிப்பா அஞ்சலியை பத்தி எல்லா விஷயமுமே தெரியும். என்னதான் மகேஷ் வந்து மதிக்கு அஞ்சலி வேஷம் போட்டு நடிக்க வச்சிருந்தாலும் நம்ம துளசி வந்து மதி பேசுற பேச்சை வச்சு கண்டிப்பா இது என்னோட தங்கச்சி இல்ல அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருவாங்க. சீக்கிரமா நம்ம அஞ்சலியை உயிரோட காட்டினா நல்லா இருக்கும். இப்ப கூட ஒரு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா அஞ்சலி வந்து இறந்திருக்க மாட்டாங்க, ஏதாவது ஒரு மூலையில உயிரோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி டைரக்டரும் சிவராமன் அஞ்சலி இவங்க ரெண்டு பேரையும் உயிரோட கொண்டு வந்து இந்த சீரியல்ல மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்க வச்சா சூப்பரா இருக்கும். இப்போ மகேஷ் அஞ்சலி இவங்க ரெண்டு பேரோட லவ் ஸ்டோரி முடிஞ்சிருச்சு. இனிமேட்டு நம்ம வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேரோட லவ் சீன்ஸ் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம துளசி வந்து வெற்றியை கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் இல்லாம நம்ம வெற்றி வேற தியாவை, நம்ம பொண்ணு நீங்க ஊருக்கு போயிட்டு வர வரைக்கும் நான் தியாவை ரொம்பவே நல்லா பாத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசிக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வெற்றி பண்ற இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து கண்டிப்பா நம்ம துளசி வந்து சீக்கிரமா வெற்றியை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.